ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Myhb channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நுங்கு தேங்காய் பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நுங்கு எடுத்து அதோட தோலை நீக்கிடணும். ரெண்டு சில் தேங்காய் எடுத்து அதை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிறோம். ஜாரில் தோல் நீக்கின நுங்கை பிச்சு போட்டு அதோட மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய், இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலையும் சேர்த்து அரைக்க போகிறோம். பாருங்க, இப்போ இந்த மூணும் சேர்ந்து ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. இதோட நம்ம ஐஸ் போட்டு இப்படியே இந்த கலவையை சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை தேங்காய் பால் மீண்டும் வந்து நம்ம சேர்த்தும் வந்து சாப்பிட்லாம். இப்போ உங்களுக்கு சுவையான தேங்காய் பால் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. தேங்காய் பாலும் நுங்கும் சேர்றப்ப தேங்காய் பாலில் தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து இருக்குது. இது ரெண்டுமே உடலுக்கு சத்தும் தரும், அதோட குளிர்ச்சியும் ஏற்படுத்தும். இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு குளிர்பானம் இது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.